என்ன ஃபோன் பண்றேன்னு சொன்னாரு, ஃபோனே பண்ணவே இல்ல. நானும் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நேத்துல வச்சு ஃபோனே பண்ண மாட்டேங்கிறாரு. நானும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பாக்குறேன், ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு. என்னாச்சுன்னே தெரியல. ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது கண்டிப்பா வந்து பாப்பேன்னு சொன்னாரு. ஒரு வேளை போயிட்டாரோ? சரி ஓகே, வேற ஏதாச்சும் வேலையா இருந்திருக்குமா இருக்கும். நம்மளே ஃபோன் பண்ணி பார்க்கலாம் இன்னொரு வாட்டி. சரி, மறந்துருப்பாரா இருக்கும் வேலையில, நம்மளே ஃபோன் பண்ணி பார்க்கலாம். பொண்டாட்டி விட்டு வேற என்ன இவருக்கு பெரிய முக்கியமான வேலை இருக்கான்? மத்த நேரத்துல எல்லாம் அவருக்கு ஏதாச்சும் தேவைன்னா மட்டும் அனு அனு காலை சுத்தி சுத்தி வர வேண்டியது. ஆமா, நம்ம ஃபோன் பண்ணா எடுக்கிறதே இல்ல. ரொம்ப தான் பண்றாரு. ஏதாச்சும் வந்து இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்பார்ல, அப்ப இருக்கு. சிவரடி குதிச்சு வாங்க வீட்டுக்கு, உங்களை கொன்னுறேன் இனிமே. எவ்வளவு நேரம் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவர் ஃபோன் எடுத்தாதான் என்னவா? சின்னதா பண்றாருன்னு ஒண்ணும் புரியல.
ஹலோ, யார் பேசுறது?
ஆ, ஷார் பேசுறதா? ஓ, அந்த அளவுக்கு ஆயிட்டா? சரி சரி. ஆமா, ஆள பாருங்களேன், ஷார் பேசுறதுன்னு கூட உங்களுக்கு தெரியல.
காலையிலே ஃபோன் பண்ணிட்டு பைத்தியமா இருக்கோங்களோ? ஃபோனை பண்ணிட்டு ஹலோன்னு கூட சொல்லாம. ஹலோ, கேக்குதா? ஹலோ ஹலோ, ஃபோனை வைங்க பைத்தியங்களா.
நம்ம தான் போனை மியூட்ல போட்டு வச்சிருக்கோம். மியூட்ல இருந்து எடுப்போம். ஹலோ
ஹலோ, ஷார்மா.
ரகு, அனு.
அனுவா?
சின்னதா அனுவாவா? ஆ, அப்புறம் ஷார் அனு, எந்த அனுன்னு கேளுங்க. நான் உங்க பொண்டாட்டி அனு பேசுறேன். ரகு, ஓவரா பண்ணாதீங்க ரகு. இதெல்லாம் லாஸ்ட் வார்னிங் சொல்லிட்டேன். ரொம்ப தான் பண்றீங்க. ஃபோன் பண்ணலையேன்னு ஃபோன் பண்ணி பேசலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணா ரொம்ப பண்றீங்களா?
அனு.
என்ன இஸ் அனு? மரியாதை போனை வச்சிருங்க சொல்லிட்டேன். ஆமா, ஃபோன் பண்றேன் யாருன்னு கேக்குறீங்க. அப்ப யாருன்னு கூட என் நம்பரை சேவ் பண்ணி வைக்கல அப்படிதானே? போனை மரியாதையா வச்சிருங்க, டென்ஷன் பண்ணாதீங்க. அனுவானா அப்ப எத்தனை அணுங்க இருக்கு உங்களுக்கு? என்னை தவிர நிறைய பொண்ணுங்க இருக்கு அப்படிதானே?
ஏ பைத்தியக்காரி, பொண்டாட்டின்னு போட்டு தாண்டி சேவ் பண்ணி வச்சிருக்கேன். நான் போன் அட்டன் பண்ணிட்டு அப்படியே தூங்கிட்டே இருந்தேன்னா அதனால யாருன்னு கேட்டேன். நீ போன் அட்டன் பண்ண யாருன்னு சொல்ல வேண்டியதானே? அதை விட்டுட்டு அமைதியா இருந்தா பின்ன என்ன பண்றதா? அதுலதான் பைத்தியம் சொல்லி வர திட்டிட்டேன்.
அதுல பைத்தியம் வர சொல்லி திட்டுறீங்க. என்ன சின்ன பத்தி உங்களுக்கு பைத்தியம் மாதிரி இருக்கா? சின்ன பாக்குறதுக்கு வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு கொன்னுவேன்.
ஏய், செவ்வாய் தான் எனக்கு சனியனே. இங்க பாருனு, ஏற்கனவே செம்ம டயர்டா இருந்தேனா, அதனால தான் நீ ஃபோன் பண்ணுவோன்னு நான் ஃபோன் அட்டன் பண்ணேன்டி, யாருன்னு பாக்கலடி. இல்லைன்னா நான் ஏன்டி அப்படி கேட்க போறேன்? தூங்கிட்டு இருக்கேன். ஃபோன் அப்புறம் பண்ணவா?
போங்க போங்க, போய் தூங்குங்க. இங்க ஒருத்தி உங்களையே நினைச்சு தூங்காம கொள்ளாம உங்களையே நினைச்சு யோசிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன என்னுடைய நினைப்பு இருந்தா தானே? போங்க போங்க, போய் தூங்குங்க. தூக்கம் தானே முக்கியம்.
வாய் அடிச்சு உடைச்சிருவேன். ஆமா, யாரு நீ ஏன் நினப்புல இருக்க? மவல பொய் சொல்லலாம்டி, ஆனா ஒரு அளவுக்கு தான் பொய் சொல்லணும் பாத்துக்கோ. ஓவரா பொய் சொல்லாத சரியா? அந்த ஆண்டவனுக்கே இருக்காது. மனுஷன் மெனக்கட்டு சிவரடி குதிச்சு எல்லாம் வந்தா போங்க போங்கன்னு விரட்டி விட்டுட்டு இப்போ நீ ஏன் நினப்புல இருக்க? இதை நம்பணும். மரியாதையா போனை வச்சிருடி, டென்ஷன் பண்ணாத. ஏற்கனவே ஒரே பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு உங்களை இப்ப பாக்கணும் போல இருக்கு, நீங்க கிளம்பி வாங்க.
பாக்கணும் போல இருக்கா? பாக்குறதுக்காண்டி வரும் முதல்ல விரட்டி விரட்டி விட்டுட்டு இப்ப பாக்கணும் போல இருக்கான். ஒழுங்கா போனை வச்சிரு.
ரகு, இப்ப நீங்க வருவீங்களா மாட்டீங்களா என்ன பாக்க?
முடியாதுடி.
ஏன் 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 முடியாது? அப்ப நைட்டு மட்டும் வந்தீங்க என்ன பாக்குறதுக்கு? ஓ அப்படிதானா? எல்லா ஆம்பளைங்க மாதிரி தான் நீங்களும், அப்படிதானே?
ஈ அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. ஆமா, இங்க பாரு, என் பொண்டாட்டி எனக்கு பாக்கணும்னு தோணுச்சு. நைட் என்ன 3 மணிக்கு தோணுனா கூட நான் ஏறி குதிச்சு வருவேன். உனக்காண்டி எங்கேயும் வர நான் ரெடியா இருக்கேன். ஆனா இப்ப எனக்கு உன்னை பார்க்கணும்னு தோணல. எனக்கு இப்ப தூக்கம் தான் தோணுது. நான் தூங்கிட்டு அதுக்கப்புறம் வரேன். உனக்கு என்ன பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நீ தான் என்ன பார்க்க வரணும். நான் மட்டும் உன்னை பார்க்க வரல. இங்க பாரு, உனக்கு அந்த சிரமம் கூட இல்ல செவரேறி குதிக்கிறதெல்லாம். ஆமா, அப்படியே வீட்டுக்குள்ள வர வேண்டியதுதான். உனக்கு என்ன பார்க்கணும்னா வீட்டுக்குள்ள வாங்க மேடம். நான் போனை கட் பண்றேன். பாய் பாய் பாய். போன் பண்ணாத.
ரகு, உங்களை போனை வச்சுட்டு போறீங்க. உங்களுக்கு இருக்கு இருங்க.
ஒரு மனுஷனை தூங்க விடாம டார்ச்சர் பண்றாமா.
ஓ, நான் உங்களை பார்க்க வரமாட்டேன்ற தைரியத்துல தானே இப்படி எல்லாம் பேசுறீங்க. சரிங்க, வரேன்.
நைட்டு நடந்த பிரச்சனையில நம்ம கூட வருவாளா? டேய் கார்த்தி, அவ நைட்டு தெளிவா சொல்லி தானடா அனுப்புனா. வண்டியெல்லாம் தூக்கிட்டு வந்து நிக்காத, செம்ம டென்ஷன்ல இருக்கேன், உன் மூஞ்ச பார்த்தாலே கோவ கோவமா வருதுன்னு சொல்லி. அப்புறம் ஏன்டா புத்திக்கிட்டு போய் வண்டியை தூக்கிட்டு வந்து நின்னுட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வருவா. வராம எப்படி இருப்பா? வரா வரா. டேய், ஒரு நம்பிக்கையில வண்டியை தூக்கிட்டு வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்க, வரமாட்டேன்னு சொல்லிட்டா என்னடா பண்றது? அது எப்படி சொல்லுவா? அதெல்லாம் சொல்ல மாட்டா. முதல்ல நீ கூப்பிடு. ஜெனிஃபர்.
உனக்கு எவ்வளவு திமிரு. நான் நைட்டு சொல்லிதான் விடுறேன் வராதன்னு சொல்லி, ஆனாலும் வந்து நிக்கிறேன். உன்னெல்லாம் திருத்தவே முடியாது. சரியான ஃப்ராடு. என்ன?
என்னடி யாரோ ஒருத்தங்கிட்ட பேசுற மாதிரி என்னங்கிற? கட்டின புருஷன் வண்டி எடுத்துட்டு வந்து நின்னுட்டு இருக்கேன். வேலை முடிஞ்சிட்டு அப்போ எதுக்காண்டி வந்திருப்பாங்களாம்? கூட்டிட்டு போறக்காண்டி தான் வந்திருக்கேன். என்னன்னு கேட்டா நான் என்னன்னு சொல்றது? வா, நான் வீட்டுக்கு தான் போறேன். வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விடுறேன்.
அப்ப நான் மட்டும் என்ன காட்டுக்கு போறேன்? நானும் வீட்டுக்கு தான் போறேன். தெளிவா சொல்லி தானே அனுப்புனேன் நைட்டே வராதன்னு சொல்லி. இனிமே ஹாஸ்பிட்டல் பக்கம் வந்து நிக்காதன்னு உனக்கு நைட்டே தெளிவா சொல்லி தானே அனுப்புனேன். சில நைட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்தியா மறந்துட்டு?
அய்யோ, நீ வேற, நான்லாம் குடிக்கல, அவன் தான் குடிச்சான். நீ வேற.
ஓ, அப்ப குடிக்க போயிருக்க அப்படிதானே? இல்ல தெரியாம தான் கேக்குறேன்.
சரி சரி இரு, நானே ஒத்துக்கிறேன். ஆமா, லைட்டா குடிச்சேன், அவ்வளவுதான். அதுக்காண்டி நீ சொன்னதெல்லாம் மறந்து போற அளவுக்குலாம் நான் ஒன்னும் குடிக்கல. என் பொண்டாட்டிய கூட்டிட்டு போகணுன்றதுக்காண்டி தான் நான் வந்து நின்னுட்டு இருக்கேன். குடிச்சது தப்புதான். அவ ஏதோ கஷ்டத்துல இருந்தானா, ரொம்ப ஃபீலிங்ல பேசிக்கிட்டு இருந்தான். அதான் கம்பெனி கொடுக்க சொல்லி கேட்டான்னு குடிச்சேன். வேற எதுவும் இல்ல, சத்தியமா.
ஓ, ஃபீலிங்ல இருந்தா, கஷ்டத்துல இருந்தா, பிரச்சனையில இருந்தா குடிக்கலாம் அப்படிதானே? அப்போ பிரச்சனையா தான் நான் கல்யாணமே பண்ணிருக்கேன். அப்ப நான் என்ன பண்றது?
அடி பாவி, சின்னக்கு எவ்வளவு திமிரு இருந்தா கட்டின புருஷனே பிரச்சனைன்னு சொல்றா பாரு.
என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
அப்போ உனக்கு பிரச்சனையா? நானு தெரியாம பண்ணிட்டேன் ஜெனிஃபர், சாரி.
அப்ப இல்ல அப்படிதானே? இந்த சாரி புரியல உன்கிட்ட கேட்கல. குடிக்காரன் கூட எல்லாம் என்னால வர முடியாது. நான் கேப் புக் பண்ணி அவங்க கூட வந்துக்கிறேன்.
ச்சே, கேப் ஓட்டிட்டு வரவன் குடிக்க மாட்டானா என்ன? அவன் மட்டும் என்ன ட்ரிங்க்ஸ் பண்ணாமையே இருப்பாரு. அதெல்லாம் அவங்க எல்லாம் பண்ணுவாங்க.
அவங்க யாரோ ட்ரிங்க்ஸ் பண்ண எனக்கு என்ன வந்துச்சு? அவங்க எப்படி போனா எனக்கு என்ன? ஆனா நீ அப்படியா சொல்லு? வார்த்தைக்கு வார்த்தை சொல்றல, கட்டின புருஷன் கட்டின புருஷன் சொல்லிட்டு. நீ இல்லைன்னா நான் என்னடா பண்றது? சொல்லுடா.
சாரி டி, எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாமே. Please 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 please, யோசிக்காத யோசிக்காத, ப்ளீஸ் ப்ளீஸ். செல்லலாம் செல்லலாம், வண்டியில ஏறுமா, கிளம்புவோம். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். புருஷனை இவ்வளவு கெஞ்ச விடாதம்மா.
வந்து தொலைறேன். சிரிக்காத, பல்ல உடைச்சிருவேன். இதுல இந்த பைக் வேற. சரி உட்கார்றதுக்கே நான் ஏணி படி போட்டு ஏறணும் போல.
நான் வேணா தூக்கி உட்கார வைக்கவா?
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, மூடிக்கிட்டு உட்காரு. பொறுமையா போகணும். இந்த ஸ்பீட் பிரேக்கர்ல எடுத்துட்டு போயிட்டு ஸ்பீடா விடுறது இந்த வேலை எல்லாம் வேண்டாம். நான் ஒன்னும் உன்னோட லவ்வர் இல்ல, பொண்டாட்டி, தெரியும்ல?
சும்மாவே அந்த பிளான்ல தான் இருக்கேன். இதுல சொல்ல வர செய்யணுமா?
என்னது?
ஒண்ணு இல்லம்மா, உன்னை பூ போல தூக்கிட்டு பூ போல தூக்கி இறக்குறவன்னு சொன்னேன்.
இந்த டயலாக் மட்டும் ஒரு குறைச்சல இல்ல. போ.
ஷாம்ல உன் அம்மாக்காரி எங்க? காலையில வச்சு பாக்கேன், கீழே இறங்கி வரவே இல்ல.
அம்மா ஆச்சி போயிட்டாங்க. உங்ககிட்ட சொல்ல இல்ல, காலையில போயிட்டாங்கல்ல ஆச்சிட்ட. ஆச்சிட்ட போய் ஊசி போட்டு போடுறாங்கல்லாம். என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாங்க. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் வேற என்னன்னு சொன்னா உன் அம்மா?
உங்ககிட்ட டூடு சொன்னாங்க. உங்ககிட்ட டூட்டு பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க.
அடி பாவி மோவல, சின்ன சொல்லி வச்சிருக்கா பாரு பச்சை பிள்ளை கிட்ட. யாம்ல ஏன் அப்படி சொன்னா? நீ என்ன கேட்ட?
நீங்க தான் சொன்னீங்க நேத்து பாட்டி, எனக்கு அப்பா வர போறாங்கன்னு சொல்லி. நானும் அதுதான் கேட்டேன், எப்பமா அப்பா வராங்கன்னு சொல்லி. அப்புறம் அம்மா யாரும் இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாக்கு எனக்கு சொக்கு பத்தி சொன்னாங்கன்னு சொன்னேன்.
அட குட்டி பயபுல எப்படி கோத்து விட்டுருக்கான் பாரு நம்மள. இப்படியெல்லாம் சொல்லுவ என்ன நீ?
நீங்க தான் சொன்னீங்க பாட்டி பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ எப்படி பாட்டி பொய் சொல்ல முடியும்? நீங்க தான் என்கிட்ட சொன்னீங்க. அதான் சொன்ன அம்மா கிட்ட. அப்போ அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி இனிமே சொக்கு பத்தி கிட்ட இந்த மாதிரி பேசக்கூடாது, சொக்கு பத்தி கூட டூட்டுடு அப்படி சொன்னாங்க. அதான் உங்க கூட டூடலான்னு வந்தேன்.
ஓ, உன் அம்மா கதை சொன்னா என்கிட்ட டூ விட்டுருவேன் அப்படிதானே? அப்ப என்கிட்ட சாக்லேட் இருக்கு, வா சாக்லேட் வேணும் இது வேணும்னு சொல்லி மண்டையில கொட்டி போடுறேன்.
இல்ல பாட்டி, உங்ககிட்ட டூ விட மாட்டேன். நானு அம்மா கூட டூ விட்டுறேன் சரிங்களா? அம்மா இருக்கும் போது நம்ம ரெண்டு பேரும் டூ, அம்மா இல்லாத போது நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே?
அங்கேயும் பேசிக்கணும் இங்கேயும் பேசிக்கணும், அதானே உன்னோட பிளானு. விவரம் இந்த வயசுலயே எப்படி ஆளு. உன் அம்மா கறி இருக்கா பாரு, சின்ன வயசுல ஒன்னும் தெரியாம தத்தியா தான் கடந்தா. நான் தான் அவளுக்கு அ, ஆ, இ, 1 2 எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தேன். அதனாலதான் இன்னைக்கு அவ இவ்வளவு பெரிய டாக்டர் ஆயிருக்கா. சரி, நீங்க 1 2 சொல்லி கொடுத்தா அவ டாக்டர் ஆயிட்டா. ஆமா மருமவள, இப்போ ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறோம்னா அதுக்கு புளியார் சொல்லி ஒருத்தவங்க போட்டு வைக்கணும்ல, அதே மாதிரி தானே நானும் உன் மவனுக்கும் சரி உன் மவளுக்கும் சரி ரெண்டு பேருக்கும் சொல்லி கொடுத்தது எல்லாமே பண்ணது நான் தானே. நீ ஆனா உனா இது அதுன்னு ஓடி போடுவா, நான் தானே உட்கார வச்சு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தேன். என் பேர பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு பாத்தியா என் கூடயே டூ விட்டுறணுமா, என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கா உன் பேர பிள்ளைகிட்ட. எப்படி ஆளு? காலையிலேயே அவ பேச்சுக்கு போகாம இந்தாங்க காஃபி குடிச்சிட்டு அமைதியா இருங்க. சும்மா அவ பேச்ச பேசிக்கிட்டு சண்டை இழுத்துக்கிட்டு இருக்காம. ஆமா ஆமா, எனக்கு வேற வேலை இல்ல. இவன் மொவ கூட பேசுறது சண்டை இழுக்கிறது எனக்கு வேலை. ஆமா, பாட்டி நோட்டின்னு வரட்டும், உன் மவளுக்கு இருக்கு. மத்த விஷயத்துல வாய்க்கிலேயே பேசதானே தெரியுது, சொந்த விஷயத்த யோசிக்க கூடவா தெரியாது? சுய புத்தியும் இல்ல, அடுத்தவங்க சொல் புத்தியும் இல்ல, சின்னத்தை தான் சொல்றதோ. எனக்கு மத்த விஷயத்துல ரேஷ்மா ரொம்ப பிடிக்கும் பாத்துக்கோ. அவ விஷயம்னு வந்தா மட்டும் கொஞ்சம் திணறா ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு. ஆமா, இந்த விஷயத்துல என்ன மாதிரி இருக்க மாட்டேங்கிறா விவரமா. அவ இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க அத்தை. முதல் வாழ்க்கை தான் சரியா அமையல, ரெண்டாவது வாழ்க்கையும் சரியா அமையலன்னா என்ன பண்றது? முதல் வாழ்க்கையில ரோஷன், ரெண்டாவது வாழ்க்கையில என்ன வருமோ தெரியாது. அவ எல்லாத்தையும் யோசிக்கிறா அத்தை. எடுத்தங்க கவுத்தன் முடிவெடுக்கிற பொண்ணு இல்ல, நம்ம நினைக்கிற மாதிரி இல்ல அத்தை ரேஷ்மா. அவ நிறைய விஷயத்த யோசிச்சு பண்ணணும்னு நினைப்பா. அவ வாழ்க்கை விஷயம் அத்தை, இது விளையாட்டுக்கு இல்ல. அவளுக்கான நேரத்தை நம்ம கொடுத்துதான் ஆகணும். எடுத்த கவுத்தன் எந்த முடிவும் எடுக்க முடியாது. அவ கோவப்படுறாதான் இல்லைன்னு சொல்லல. மத்த விஷயத்துல எல்லாம் அவ கோவப்பட்டு நீங்க பாத்திருக்கீங்களா? மத்த எல்லா விஷயத்திலயும் பொறுமையா தானே இருக்கா. இந்த விஷயத்துல ஏன் கோவப்படுறா, ஏன் இவ்வளவு பதட்டமாவறான்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதான் மருமவளு எனக்கும் பிடிபட மாட்டேங்குது. மத்த விஷயத்துல எல்லாம் பொறுமையா இருக்கிற பொண்ணு இந்த விஷயத்துல மட்டும் ஏன் இப்படி பதட்டமாவறான்னு தான் தெரியல. இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னாதான் இவ்வளவு பதட்டமாவறா பாத்துக்கோ. ஆமா, இதுக்கு முன்னாடி எல்லாம் கல்யாண வார்த்தை பேசுவேன், நல்லா ஜாலியா பேசிட்டு ஆமா ஆமா கல்யாணம் பண்ணிக்கணும் பண்ணிக்கணும் பாருங்க பாருங்கன்னு விளையாட்டுக்கு கிண்டல் பண்ணிட்டு சொல்லிட்டு போயிருவா பாத்துக்கோ. போன வாரம் கூட எங்க வீட்டு சைடு அந்த என் மாமன் பையனுக்கு ஒண்ணு விட்ட அண்ணன் பொண்ணு அந்த மாதிரி அவளோட அண்ணன் ஒருத்தன் இந்த மாதிரிதான் இருக்கான், அவனை பேசி முடிப்போமான்னு கேட்டதுக்கு அதுக்கு என்ன பண்ணிருவோம் அப்படின்னு விளையாட்டு போல பேசிட்டு தான் போனான். நானும் விளையாட்டுக்காண்டி தான் சொன்னேன். ஆனா இந்த விஷயத்துல ஏன் இவ்வளவு பதட்டம் ஆவறான்னு தான் தெரிய மாட்டேங்குது. சரி விடுங்க அத்தை, அவ வாழ்க்கை அவளே யோசிச்சு முடிவு எடுக்கட்டும். நீங்க இந்த காஃபி குடிங்க. சரி குடு. ஆமா, அவன் மொவன் எங்க ஆஸ்பத்திரி கிளம்பிட்டாலோ? அவ காலையிலேயே போயிட்டான். உன்னுடைய மொவன்? ஐயோ அவன் பாவம் அத்தை. கேம்ப யாருக்கு என்னடி ஆச்சு? ஒரே தலைவலின்னு படுத்துக்கிட்டு இருக்கான் அத்தை. சரின்னு சொல்லிட்டு நானும் காஃபியை மட்டும் குடி ரகுன்னு சொல்லிட்டு மாத்திரையை வச்சுட்டு வந்திருக்கேன். படுத்துக்கிட்டு தான் இருக்கான். அச்சோ, சரி யாருக்கு உடம்பு சரியில்லையோ? சரி சரி சரிங்க அத்தை, இந்த காஃபியை குடிங்க. சரி, எனக்கு அடுக்காலையில வேலை கிடக்கு, அதை முடிச்சுட்டு வரேன். அவனை பாத்துக்கோங்க. சரிடி போ. காப்பி குடிக்கால?
வேண்டாம், எனக்கு காஃபி பிடிக்காது. எனக்கு மம்மம் தான் பிடிக்கும்.
மம்மா எத்தனை சொல்லவா?
வேண்டாம், மம்மம் குடிச்சிட்டேன்.
சரி சரி.
அம்மா அம்மா,
என்னடி வேணும் உனக்கு? இருந்தாலும் பிரச்சனையா தான் இருக்கு, இல்லைனாலும் பிரச்சனையா தான் இருக்கு. சும்மா இவளை வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியலமா. அம்மா ஆட்டுக்குட்டி இந்த குட்டி அந்த குட்டின்னு சொல்லிக்கிட்டு ஏதாச்சும் பொருள் தேவைன்னா எந்தி வாணும்.
அஷோ அம்மா வாமா.
என்னடி என்ன பிரச்சனை? எனக்கு வேலை கிடக்கு சொல்லு.
நான் கொஞ்சம் வெளியே போறேன்.
எங்கேயாச்சும் போ. சும்மா அம்மா அம்மா வீட்டுக்குள்ளேயே முட்டைட்டுக்கிட்டு உட்காராம. என்ன எங்க போறா?
ரகு வீட்டுக்கு போறேன்.
சின்னது மாப்பிள்ளை பார்க்க போறியா? விளையாடிக்கிட்டு இருக்கியோ? அங்கன ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இங்க பிரிச்சு கூட்டிட்டு வந்திருக்கே. நீ அவனை விளையாடிக்கிட்டா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நைட் என்ன அவன் செவரேறி குதிச்சு வீட்டுக்குள்ள குதிச்சுக்கிட்டு ஊரெல்லாம் பொருளைய கிளப்பிக்கிட்டு இருக்கான். திருடன் திருடன் வீட்டுக்குள்ள பூந்துட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. நீ என்னன்னா பகலானா நான் ரகுவை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு ஆடிக்கிட்டு இருக்கியோ? இங்க பாரு விளையாடிக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன். அமைதி இருந்துரு.
ஐயோ அம்மா, நான் ஒன்னும் அவரெல்லாம் பார்க்க போல. என்னோட திங்ஸ்லாம் அங்க இருக்கு, கொஞ்சம் அதை எடுத்துட்டு வர வேண்டியது இருக்கு. இங்க சாரி எல்லாம் இல்ல இல்ல சரியா? அதாம்மா ப்ளீஸ்மா, நான் போயிட்டு அங்கே இருக்கிறேன்னு சொல்லலையே, போயிட்டு உடனே எடுத்துட்டு வந்துருவேன். அதுவும் இல்லாம அவர் ஹாஸ்பிட்டல் போவார்ல, அப்படியே என்னை கூட்டிட்டு வந்து வீட்டுல விட்டுட்டு போயிருவாரு. ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
எனக்கு என்னமோ இதெல்லாம் சரிப்பட்டு வரல பாத்துக்கோ. ஆமா, இதெல்லாம் வேண்டாத வேலையா இருக்கு. உனக்கு என்ன சேலை தானே? அவர் ஆஸ்பத்திரிக்கு போற வழி தானே, இப்படி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போக சொல்லு.
அம்மா அவருக்கு தெரியாதும்மா எந்த சாரி எங்க இருக்குன்னு சொல்லிட்டு, அதனாலதானே சொல்றேன். ப்ளீஸ்மா, ஏன் இப்படி பண்ற நீ?
ப்ளீஸ்மா, நான் போயிட்டு உடனே வந்துருவேன், அங்க இருக்க மாட்டேமா.
இங்க பாருணும், அதெல்லாம் தேவையில்லாத வேலை சொல்லிட்டேன். ஆமா, கட்டின பொண்டாட்டியோட சேலை எங்க இருக்குன்னு கூடவா தெரியாம இருக்கும். அதே இப்பெல்லாம் இந்த போன்லயே இப்படி வீடியோ வச்சு இப்படி நேர நேரா பார்த்து பேசிக்கலாமே. அதுல சொல்லு, இங்க இங்க அது இருக்கு, அங்கங்க இது இருக்குன்னு சொல்லி எடுத்துட்டு வர சொல்லி. சும்மா நான் அங்கன போறேன் இங்கன போறேன் குதிச்சுக்கிட்டு இருக்காத. உனக்கு அப்படி போறதுக்கு வெறுப்படிக்குதுன்னா முத்துமாரி வீட்டுக்கு போ. அந்த பிரியா பிள்ளை தனியா தான் இருக்கு, மாசமா கிடக்கு. அந்த பிள்ளைக்கு போயிட்டு கொஞ்சம் உதவி செய்யற வேலையை பாரு. வீட்லயே எப்ப பார்த்தாலும் சும்மா கிடக்குது. வயசான காலத்துல கூட்டிக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு எம்மா உன்னை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கு பாரு. கூட்டிக்கிட்டு வந்து இங்க வச்சாலும் பிரச்சனையா தான் இருக்கு, கூட இல்லனாலும் பிரச்சனையா தான் இருக்கு.
நானும் வீட்டுக்கு வரேன்னு சொன்னேன், நீ எதனை கூட்டிக்கிட்டு வந்த?
இங்க பாரு, சும்மா ஆடிக்கிட்டு இருக்காதன்னு சொல்லிட்டேன்.
சரி, நான் அப்ப முத்துமாரி வீட்டுக்கு போறேன்.
என்ன போய் சொல்லிட்டு அப்படியே அங்கன போலாம்னு நினைக்கியோ? இந்த ஆளெல்லாம் இங்க வேலை செய்யாது. ஆமா, சும்மா சும்மான நடிச்சுக்கிட்டு இங்க பாரணும். அதெல்லாம் போக வேண்டாம், நான் முத்துமாரி கிட்ட சொல்றேன், அவன் வந்து கூட்டிட்டு போவான்.
அஷோ அம்மா, நான் போயிட்டு பிரியா கிட்ட வச்சு ட்ரெஸ் இருந்தா வாங்கிட்டு வரேன். எனக்கு மாத்திக்கிறதுக்கு ட்ரெஸ் கூட இல்ல, அதனால தானே சொல்றேன். ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? சுடிதார்லாம் டைட் ஆயிட்டு, சிலனா நான் அதுவே போட்டுப்பல.
ஏன்டி அந்த மேல ரெண்டு செட்டு புதுசு இருந்துச்சுலா?
அதெல்லாம் எடுத்து நேத்து பாத்துட்டேம்மா, ரொம்ப டைட்டா இருக்குமா. சொல்றது கேளுமா ப்ளீஸ்மா. நான் போயிட்டு உடனே வந்துருவேன். ப்ளீஸ்மா. அப்படி இல்லைன்னா சரி ஓகே, நான் பிரியா வீட்டுக்காச்சும் போயிட்டு அங்க இருந்தாச்சும் எடுத்துட்டு வரேன். சின்ன சொல்றேன் சொல்லு. ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, போக வேண்டாம்னு மட்டும் சொல்லாதம்மா.
என்னமோ பண்ணு போ, எதுவா இருந்தாலும் போயிட்டு சீக்கிரமா வந்துடணும்னு சொல்லிட்டேன்.
அதெல்லாம் போயிட்டு வந்துருவாம்மா.
சரி போ.
ஷகு, நான் வரமாட்டேன்ற தைரியத்துல தானே இப்படி எல்லாம் பேசுனீங்க. உங்களை நேர்ல வந்து வச்சுக்கிறேன், இருங்க.
ஷோ, பிள்ளை எப்படி உறங்கிட்டு இருக்குமா? ரொம்ப உடம்பு முடியலன்னு நினைக்கேன். சின்ன ரேஸ்மா பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு போட்டு பிள்ளை மண்டையில ஓடி ஓடி கடைசியில பிள்ளைக்கு காய்ச்சலே வந்துட்டுமா. ஷோ கடவுளே, என்னத்த சொல்ல பிள்ளைக்கு. காஃபியும் குடிச்சிருக்கா, மாத்திரையும் போட்டிருக்கான் போல. வெறுமனே வயிற்றுலயும் மாத்திரையும் போட்டிருக்கு பாரு. கிண்ணத்தை தான் டாக்டர் பிடிச்சானோ. செய்யா ரகு, அச்சோ பிள்ளைக்கு காய்ச்சல் என்ன உடம்பு கணக்கு. ஷோ கடவுளே. சரி, வாய்க்கு ருசி ஏதாச்சும் சாப்பிட்டு எடுத்துட்டு வருவோம். ரகு, ரகு,
மா.
சின்னையா பண்ணுது உடம்புக்கு?
ஒன்னும் இல்லம்மா, டயர்டா இருக்கு அதான். ஒன்னும் இல்லம்மா.
அப்படியாயா, சரி சரி. ஐயா, சாரு இன்னைக்கு ஊருக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதான் கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரியா என்னன்னு கேட்கலான்ட்டு வந்தேன். சரியா படுத்துக்கோ, நீ உடம்பு முடியாம இருக்கே, ரேஸ்மா கிட்ட கேட்கேன்.
இல்லம்மா வேண்டாம், நானே கூட்டிட்டு போறேம்மா, பிரச்சனை இல்லை.
உனக்கு காய்ச்சல் இப்படி இருக்குல்லையா?
இல்லம்மா, ரேஷ்மாக்கு இன்னைக்கு வேலை அதிகமா இருக்கும், அதனாலதான் சொல்றேன், நானே கூட்டிட்டு போறேன். டிராப் தானே பண்ணணும், பிரச்சனை இல்லை, கூட்டிட்டு போயிட்டு ஃப்ளைட் ஏத்தி விட்டுட்டு வந்துருவேன்.
சரியா, நீ படுத்துக்கிட்டு இரு. அம்மா ஏதாச்சும் கஞ்சி எதுனா ரெடி பண்ணி எடுத்துட்டு வரேன், என்ன?
ம் சரிம்மா. சிவ தொல்லை தாங்க முடியல. ஆமா, சிவனை வச்சுக்கிட்டு என்னத்தை தான் பண்றதுன்னு தெரிய மாட்டேங்குது. சிம்மாடி கொஞ்சம் சீக்கிரமா வரியா? இன்னும் ஆடி அசைஞ்சு போறதுக்கு நேரம் ஆயிரும். என்ன உன் இஷ்டத்துக்கெல்லாம் இங்க நான் ஆடிக்கிட்டு இருக்க முடியாது. உன் இஷ்ட சோலிக்கலாம். ஒரு பிள்ளை பெத்து தர்றதுக்கு வக்கில்ல, ஆடிக்கிட்டு இருக்க ஆடிக்கிட்டு. சீக்கிரம் வா, ஆளையும் மூஞ்சியும் பாரு. இவ்வளவு நேரமா உனக்கு நடந்து வருது.
இல்லைங்க, வயிறு வலிக்குதுங்க, ஏற்கனவே பீரியட்ஸ் ஆகுது, அதான் நடக்க முடியலங்க.
நடக்க முடியலன்னா நான் வேணா தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடவா சிங்கு சிங்குன்னு சொல்லிட்டு சொல்லி.
இல்லைங்க, கொஞ்சம் நீங்க பொறுமையா நடந்தாலே போதும். நீங்க ரொம்ப வேகமா நடக்கிறதுனால என்னால நடக்க முடியலங்க.
ஆமா ஆமா, வா முன்னாடி வந்து தோலை.
வயசான காலத்துல புரியாம தானே இங்க வந்து இருக்கோம் நாங்க. கொஞ்சம் பெரியவங்க கிட்ட பார்த்து எடுத்து பேசுங்க. ஆமா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அவளை அங்கன போங்கிறீங்க, இங்கன போங்கிறீங்க, அவ இஷ்டத்துக்கு ஆட வைக்கீங்க. அவளுக்கு ஏற்கனவே கை கால் முடியாம இருக்கு. இந்த நிலைமையில அவளை அங்கன எங்கனையும் ஓட சொன்னா அப்ப நாங்க என்னமா பண்றது? கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போனாதான் இந்த மாதிரி கொடுமைலாம் நடக்குதுன்னு பார்த்தா இங்க வந்தாலும் இப்படி பண்றீங்க. கொஞ்சம் மச்சம் வயசானவங்களுக்கு மரியாதை கொடுத்து நடத்துங்க.
ஷீனா, ஷீனா.
மேம்.
என்னாச்சு ரேஷ்மா, வெளியே ஒரே சத்தமா இருக்கு, என்ன பிரச்சனை?
மேம் அது வந்து ஒரு வயசானவங்க.
ஆ புரியல, வயசானவங்களா? அவங்க ஏன் பிரச்சனை பண்றாங்க? போயிட்டு அவங்கள கூட்டிட்டு வாங்க.
அது வந்து மேம்.
போய் கூட்டிட்டு வாங்க.
ஆ okay ma'am. ஐயா மேடம் கூப்பிடுறாங்க, உள்ள வாங்க.
எந்த நாடமெல்லாம் இருக்கட்டும்மா, யார்கிட்ட இருக்கட்டும், எனக்கு என்ன வந்துச்சு? ஆமா, நான் என்னத்துக்கு உங்க மேடத்துக்கிட்ட பேசணும்?
ஐயோ பாலா போன மனுஷா, அது மேடம்னா டாக்டர் தான் சொல்றாங்க. வா வாயோ வாங்கய்யா.
போங்க பாரு.
வாங்கய்யா வாங்க, உட்காருங்க.
உட்காரு நீ முதல்ல. ஆமா,
நான் உட்காரதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு தான் காலு வலிக்கு காட்ட வந்திருக்கோம். நீ உட்காரியோ மனுஷா, யாயோ இப்படி வயசான காலத்துல பாடாப்படுத்துறேன், உட்காரையா.
ஐயோ சொல்லுறது கேளம்மா, நீ உட்காரு வா.
ஐயோ நான் உக்காந்துக்கிறையோ.
ஐஷா நீங்க இதுல உட்காருங்க. அம்மா நீங்க அங்க சேர் இருக்கு பாருங்கம்மா, அங்க உட்காருங்கம்மா.
அத சொல்லுறாங்களே டாக்டர் அம்மா, சொல்லுறது கேளு, உட்காரு, கோவப்படாதன்னு சொல்றல.
அவ பரலடி.
என்கிட்ட கோவப்படாதன்னு சொல்லுறலையா.
வந்து இங்க உட்காருங்கய்யா.
பாத்து பாத்து பொறுமையா பொறுமையா.
ஐயோ பாலா போன மனுஷா, உனக்கு தாயா உடம்பு சரியில்லைன்னா நல்லா தான் குத்துக்கல்லு மாதிரி இருக்கேன்.
பாத்து உட்காரு பொறுமையா, சரியா உட்காரு.
ஐயோ சரியா தாயா உக்காந்துக்கிட்டு இருக்கேன், ஏன் இப்படி பாடா படுத்து செய்யறா?
ஐயா நீங்க உட்காருங்கய்யா. என்னாச்சு, என்ன பிரச்சனை? வெளியே கத்திக்கிட்டு இருந்தீங்க.
கத்துறமா? என்னமா கத்துறோம்? வெளியே போனா தான் பார்க்க மாட்டேங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்குன்னு போய் இங்க செலவு செஞ்சு பாப்போம்னு சொல்லி இங்க வந்தா என் பொண்டாட்டி அங்கனையும் இங்கனையும் அலைய விட்டாங்க. அவளே பாவம் உடம்பு முடியாத காலத்துல இருக்கா, அங்கனையும் இங்கனையும் அலைய வச்சு அது நியாயமா சொல்லுங்க. அதனாலதான் சத்தம் போட்டேன். எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம் பார்த்துக்கோங்க, மத்தபடி எதுவுமே இல்லை எனக்கெல்லாம்.
என்ன ரீனா அதெல்லாம்?
இல்ல மேம், கீழே பிளட் டெஸ்ட் இருந்துச்சு மேம், அதை வாங்காமே வந்துட்டாங்க. அதை தான் மேம் மது கேட்டாங்க, உங்களுக்கு தெரியாத பிளட் டெஸ்ட் கொடுத்து அதை வாங்கிட்டு வரணும்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள இவர் கோவப்பட்டுட்டாரு பெரியவர். இதெல்லாம் நீங்க தானே பாக்கணும், வயசான காலத்துல நாங்களாம் இது பண்ணணும், அவளுக்கே மூட்டு வலி இருக்கு அப்படி இப்படின்னு சண்டைக்கு வந்துட்டார் மேம்.
சரி போங்க, நான் பேசிக்கிறேன்.
ம் சரிங்க மேம். இந்த மனுஷன் எப்பவுமே இப்படித்தாம்மா, என்ன கல்யாணம் பண்ண நாளையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான் இருக்காரு. எனக்கு ஒரு சின்னதா கஷ்டம் ஏற்படுற மாதிரி நடந்தா கூட அவருக்கு பொறுக்கவே பொறுக்காது. அதனாலதான் அவருக்கு ஆவப்பட்டுட்டாரு. நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதம்மா சத்தம் போட்டதுக்கு.
ஐயோ கடவுளே, இந்த மாதிரி புருஷன் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இந்த காலத்துல எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்தோம் தான் பொண்டாட்டி அடிமை மாதிரி நடத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இந்த ஐயா இவ்ளோ வயசானையும் தான் பொண்டாட்டிய ராணி மாதிரி பாத்துக்கணும்னு நினைக்கிறாரு. இந்த மாதிரி பாக்குறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. என் பொண்டாட்டிய நீங்க வந்து இந்த மாதிரி சொல்லாதீங்க, அங்கன போய் இங்கன போன்னு சொல்லி. அவளுக்கு ஏற்கனவே இந்த முட்டிக்கு கீழே ஜவ்வுன்னு இருக்குமாமே, அது தேஞ்சு போயிருக்கு. அவ எப்படி நடப்பா சொல்லுங்க? எதனா ஒண்ணு வேணும்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் போய் எடுத்துட்டு வந்து தாரேன். ஆமா.
ஐயோ கடவுளே, பாலா போன மனுஷா, உனக்கு தாயா உடம்பு சரியில்லைன்னு வந்திருக்கோம். சிவன் வார ஒருத்தை. ஏம்மா அந்த ஆளுக்கு காலு கணுக்கால் ரொம்ப வலிக்குன்னு சொல்றாருமா. நைட்டான ஐயோட அம்மாடான்னு குதி குதின்னு குதிக்காரு. சென்னான கொஞ்சம் பார்த்து சொல்லுமா, எதுவும் பிரச்சனை இருக்காது தானே? இல்ல மனுஷன் இல்லாம என்னால இருக்க முடியாது பாத்துக்கோ.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் சரியாயிடும். ஐயா நீங்க கோவப்படாதீங்க. நீங்க சொன்ன மாதிரியே உங்க பொண்டாட்டி கிட்ட எந்த வேலையும் சொல்ல மாட்டாங்க இனிமே இங்க இருக்கிறவங்க, சரிங்களா? நான் சொல்றேன். உங்களுக்கு எங்க வலிக்குது என்னன்னு சொல்லுங்க. உங்களுக்கு எல்லா ரிப்போர்ட்டும் நான் எழுதி தரேன். இப்ப வந்தா நர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களே உங்களை எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க, சரிங்களா?
ஆ சரிம்மா, கோவப்பட்டதுக்கு மன்னிச்சிருமா.
உங்களுக்கு கொஞ்சம் டெஸ்ட்டும் அதுக்கப்புறமா ஸ்கேன் எடுக்க வேண்டியது இருக்கு. நான் இப்போ வந்து நர்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்றேன். நீங்க போயிட்டு அவங்க கிட்ட சொல்லுங்க. அவங்க எல்லாமே டீட்டெயில்ஸும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஓகே?
ஆ சரிம்மா.
ஸ்ரீனா.
Ma'am ma'am ma'am.
ஆ Sreena சொல்லுங்க ரீனா.
என்னாச்சு மேம், என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன கூப்பிட்டுட்டு நீங்க சொல்லுங்கன்றீங்க?
அது ஒன்றும் இல்லை ரீனா, வேற விஷயம்.
என்னாச்சு மேம், ஏதாச்சும் ப்ராப்ளமா?
அது இல்லை ரீனா, நேற்று ஒரு கப்பிள் வந்திருந்தாங்கல்ல, குழந்தை பிறக்காம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த மனுஷன் அந்த பொண்ணை எந்த அளவுக்கு கேவலமா ட்ரீட் பண்ணாரு.
ம் ஆமா மேம், எனக்கும் பார்த்த உடனே செம்ம கோவம். அவன் மூஞ்சிலேயே அடிக்கணும்னு நினைச்சேன்.
ஆனா இப்போ வந்தவங்கள பாரேன், அவங்களுக்கு வயசாகி நரைச்சி எல்லாமே அவங்க வாழ்ந்து அனுபவிச்சுட்டாங்க. இருந்தாலும் அந்த மனுஷன் அவங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காருன்னு.
ம் ஆமா மேம்.
சரி ஓகே ரீனா, நான் சில டெஸ்ட்ல எழுதி தரேன். அவங்களுக்கு அதை ஃபாலோ பண்ணி முடிச்சு கொடுங்க. அவங்கள அலைய வைக்காதீங்க, சரிங்களா?
ம் சரிங்க மேம்.